பாலாயா
வா சாமி, போ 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 போலாம்.
பால் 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 நல்லா என்ன படிக்கிறா?
ம்
காய் படிக்கிறா?
ம் கொள்ளு இல்லை, கொள்ளுன்னா சும்மா இல்லை. கொள்ளு பருப்பு வாரத்துக்கு ஒரு தடவையாவது சேர்த்திக்கணும். ஏன்னா கொள்ளு பருப்பு சேர்த்திக்கிட்டா
அப்பா துண்டை சும்மா
உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பு குறைக்கும். அது மட்டும் இல்லை, உடம்ப நல்ல வலுவாக ஆரோக்கியமாக வச்சுருக்கும். உடம்புக்கு நல்ல வலுவை கொடுக்கும், எலும்புக்கு நல்ல வலுவை கொடுக்கும், உடம்பு வளர்ச்சி நல்ல வலுவாக இருக்கும். குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு கட்டாய கொள்ளு பருப்பு சேர்த்துக்கணும். கொள்ளுல அத்தனை நன்மை இருக்குது. இன்னைக்கு கொள்ளெல்லாம் வைத்தியத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. இது வந்து வைத்திய பொருள் இல்லை, உணவுப் பொருள். உடம்புக்கு நல்ல வலுவு. இந்த உணவுப் பொருள் உணவாக சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி சேர்த்திக்கிட்டு இருந்தால் வைத்தியத்துக்கு இந்த கொள்ளை சேர்த்தணுங்கிறது இல்லை. கொள்ளுல எத்தனையோ செய்யலாம். கொள்ளு குழம்பு, கொள்ளு ரசம், கொள்ளு சட்னி, கொள்ளு களி, கொள்ளு கஞ்சி, இத்தனையும் செய்யலாம். கொள்ளு வடை, இந்த மாதிரி நிறைய செய்யலாம். ஏதோ ஒரு வகையில் செஞ்சு இந்த கொள்ளை சேர்த்திக்கங்க, நம்ம நம்ம நல்லது. இந்த மாதிரி செய்யலைனாலும் நல்லா இனிப்பாக செஞ்சு கொடுங்க, பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கொள்ளை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். கொள்ளை வந்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். கொண்ட சாமி, இதை தோசை கொண்ட கண்ணு கொண்டாங்க ஐயா.
நான் ரெண்டு கப்பு கொள்ளு போடுறேன். உங்களுக்கு குடும்பத்தை பொறுத்தளவுக்கு வேணுங்கிறத போட்டுக்கோங்க. குடும்பம் கம்மியாக இருந்தால் ஒரு ஒரு கப்பு கூட போட்டுக்கலாம். ம் கொள்ளு சுத்தம் பண்ணியாச்சு. சட்னி எடுத்தாங்க. கொள்ளு சுத்தம் பண்ணியாச்சு. சட்டி அடுப்பாக வச்சுக்கலாம். சட்டி நல்லா காய்க்கு. ரெண்டு கப்பு கொள்ளு கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி வறுத்து எடுத்துக்கலாம். முண்டுமா கொட்டினா வறுபடாது. கொள்ளு பாரு தப்ப தப்பையாக இருக்குது. நல்லா உருண்டை உருண்டையாக உருண்டு போயிடுவானு. உருண்டுச்சுன்னா மணக்கும். இந்த மாதிரி வறுத்து கொடுத்தீங்கன்னா பிள்ளைகள் வரக்கொள்ளையே திங்க. சாப்பிட்றதுக்கு பொறு பொறு பொறுன்னு நல்லா இருக்கு. கொள்ளு நல்லா வெடிக்குது, உருண்டு போச்சு பாரு. ஆ அந்த அளவுக்கு எடுத்துக்கணும். நம்ம கருவும் கூடாது. நல்லா மணக்குது. நல்லா பொன்னரமாக எடுத்துக்கணும். ஆ இது பாரு எப்படி இருக்குது, அது பாரு எப்படி இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி தொலாய்க்கலாம். இதே மாதிரி ரெண்டு கொப்பு கொள்ளையுமே வறுத்து எடுத்துக்கணும். கொள்ளு வறு வறுக்குக்கிளையே கொள்ளு புடக்கு புடக்குன்னு வெடிச்சு கொள்ளு நல்லா உருண்டு போயிடணும். நல்லா மணக்கணும். அப்போ தான் எடுக்கணும். வறுபடாதே எடுக்கக்கூடாது, கருவும் கூடாது. நல்லா பொன்னரமாக வறுத்து எடுத்துக்கணும். இந்த ரெண்டு வேற எடுத்துட அப்போ தான் நல்ல மணமாக ருசியாக இருக்கு. காற்று விருப்பு காற்று பாரு எப்படி அடிக்குது. நாமளும் அடுப்பத்தை வச்சா காற்று வந்துடுது. நல்லா பொரியுது. இப்படி வெடிக்க வேணாம். வா.
இந்த அளவுக்கு வடிக்கணும். இப்படி இருக்கணும்.
அடிமா
நல்லா அடுப்பு சில்லுன்னு அடிக்கணும். பார்த்தாங்க
போய் கறி கொட்டுறா. இங்க ஒன்று கறி போடு, இங்க ஒன்று கறி எடுத்து போடு, இங்க ஒன்று கறி.
நம்ம இருந்தால் கறி போயிடும். நல்லா வடிக்கிட்டு போயிரு கொள்ளு. கொள்ளு வறுத்தாச்சு. சட்டி அடுப்பு மேலே வைக்கலாம். ஒரு முக்கால் லிட்டர் தண்ணி.
வாய் போட்டா வாய்க்கு சுட்டு கொடுத்தானே.
கப்பலை மூடி வைக்கலாம். உனக்கு நல்லா கொதிக்கிட்டு.
வாய் போட்டா
ஆ ஆ தின்னு தின்னு. எங்க இந்த இந்தாங்க அள்ளி தின்னு. பொறு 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 பொறுன்னு போகும் பாரு. நல்லா இருக்குதா? தின்னுங்க.
போய் உனக்கு இல்லை கொஞ்சம் கையில் போட்டுக்க.
என்ன பாப்பா சாப்பிட்ற? ஆ, கொள்ளு சாப்பிட்றியா?
கொடு
ஆய வறுத்து கொடுத்துச்சா? சரி சரி.
உடல் நல்லா காயிட்டு கொள்ளை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். கண்ணே புரிஞ்சு
அப்பா கைமாய் போட்டுட்டீங்க.
ம், சுடு தண்ணியா?
நல்லா கழுவி எடுத்துக்கலாம்.
குடிக்கு தண்ணி
வீட்டில் இருக்குது போ.
அந்த தண்ணி
இது பச்சை தண்ணி,
அது
ஆ தண்ணி.
நல்லா ரெண்டாயிரம் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
இரு வர இரு இரு வர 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 இரு.
காற்று கோடை காற்று உசு உசுன்னு அடிக்கும்.
இந்த தண்ணி ஊற்றி விட்டு கொண்டாயா. சுத்தமாக தண்ணியில் கொட்டி இப்படி அரிச்சிக்கணும். கல் இருந்தால் அடியாள் நின்றுக்கு, மண் இருந்தால் அடியாள் நின்றுக்கு, நல்லா சுத்தம் பண்ணிக்கணும். சரிவா, அப்புறம் கூட இருக்கட்டும். நல்லா உலகாஞ்சி போச்சு. சுத்தம் பண்ணி கொ கொள்ளை போட்டுக்கலாம். மூடி வச்சுக்கலாம். ம் நல்லா வேகட்டு. நல்லா வறுத்து போட்டிங்கன்னா ஒரே அயிடு வந்து போயிடும். ஒன்று ரெண்டாக வறுத்தா ஆட்டுப்படாது, வேக்காடும் பத்தாது. பாப்பா, அந்த ஆட்டாங்கல்ல கழுவி விடு.
ஆயா. ஆ சரியாயா.
அந்த கொள்ளு வடிக்கிறத எடுத்துக்கிட்டு வா. தம்பி காப்பி கொடு.
ஆ நான் காப்பி.
ம் வாங்கிக்கோ வாங்கிக்கோ. கொஞ்ச நேரம் வந்த மறுபடியும் பச்சை தண்ணி கொஞ்சம் ஊற்றுனீங்கன்னா சீக்கிரம் வேகும். கொள்ளு வெந்து போச்சான்னு பார்க்குறேன். முக்கால் தட்டை வந்துக்கிடுச்சு. இந்த அளவுக்கு வந்தது. கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். ஒரு ரவுண்டு உப்பு போட்டுக்கலாம், நல்லா ருசிக்கும்.
சனிக்கிழமை.
ம் இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டு. இன்னும் கொஞ்சம் நேரம் வந்தால் நல்லா வெந்து போயிடும். சரி, கொள்ளு வேகட்டு. குழுவுறது அதுக்குன்னு நான் ஒரு வாய்க்கு வெத்தலை போட்டுக்கிறேன். அந்த கல் நல்லா சுத்தமாக கழுவி விடாயா.
ஆ சரி ஆயா.
எப்படியாவது மழை பேஞ்சால் கூட பரவாயில்ல, அதுவும் பெய்ய மாட்டேங்குது.
செழிக்கு மாதிரி இருக்கப்போ.
ரெண்டு போச்சான்னு பார்க்கலாம். ஆ, இந்த அளவுக்கு வந்தால் போதும். நல்லா வந்து போச்சு, மழை அரைக்கலாம். பாப்பா அந்த குண்டா கொண்டா வடிக்கலாம், தண்ணி வடிச்சுக்கலாம்.
ஆ அப்போ ஒன்பது மணிக்கு வந்துட்டுங்கப்பா.
நல்லா தண்ணி சுத்தமாக வடிக்கிட்டு கொள்ளு சிவியான்னு சொல்லுவோம். ஆ, பனியார கல்லில் போட்டால் ஒப்புட்டு, எண்ணெயில் போட்டால் சிவியா. இந்த நாளையில் என்னென்னமோ தின்னுபிட்டு தொசுக்குன்னு எந்த பிடிக்க சொல்கிறாங்க எந்திரிக்கிறதுக்கு. ஆ, சக்கரை சக்கரை.
நீ ச கப்பை கொட்டிக்கலாம்.
ம், நல்லா மணக்குது பாரு, கமுக குங்குமுன்னு மணக்குது.
ம்
தண்ணி எதுக்கு கொண்டாந்தா?
எது குழந்தை வச்சுக்கலாம்.
தண்ணி எதுக்கு? தண்ணியும் இங்கே தேவையில்லை. ஆட்டி எடுத்துக்கலாம். நாலு ஏலக்காய்
யாருக்காய் நாடி ஆக்கிட்டாய்
ம் ஆ நாலு ஏலக்காய்.
நான் திங்களா
கொட்டி ஆட்டிக்கலாம். தின் தின், மறுபடியும் தொடக்கூடாது. இன்னும் வேணும்னு இருந்தா
ஒரு கப் எடுத்தாப்பா, ஒரு கப் எடுத்தா
போய் காப்பாடுத்தா கொட்டிக்கலாம்.
பாப்பா கொஞ்சம் வச்சுறேன் அதில்.
நல்லா தண்ணி வடித்து போடணும். நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம்.
வேணும் டாக் வேணும் சோப்பு
அதை கொட்டு.
ம் ம்
ஆயிட்டும்
பாப்பா பாரு, கொள்ளு சூப்பு போடுறா. எப்படி இருக்குதா? சூப்பராக இருக்குதா? குடி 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 குடி. கொள்ளை வடை கொள்ளு வடை தண்ணியில் தான் சத்து அதிகம். ஆ போடு, ஆறுது போடு, மழை நாடு. இந்தா கொள்ளு அள்ளி போட்டுக்கோ.
ஆறு
சூடாக போட்டு நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம்.
அப்பா எனக்கு கொடு வேணும். ஆயா அது
இதுதான் இந்தா இன்னும் போட்டா
என்ன?
ஏன்
ம், சர்க்கரை போட்டுக்கலாம், சர்க்கரை போட்டுக்கலாம் பாப்பா. இதுக்கு மேலே சர்க்கரை போட்டுக்கலாம்.
ரெண்டு
ரெண்டு கப்புக்கு ரெண்டு கப்பு சர்க்கரை. கொஞ்ச நேரம் ஆட்டி போட்டுக்கலாம். ஆட்டு ஆட்டு ஒரு கப்பு போட்டு கொஞ்ச நேரம் ஆட்டி அப்புறம் போட்டுக்கலாம்.
போடணும். ஆஸ்கா சக்கரை,
நாட்டு சர்க்கரை,
நாட்டு சக்கரை, ஆஸ்கா சக்கரை, எப்படி சக்கரை
நாட்டு சர்க்கரை மறந்து போச்சு.
எப்படி உலகெல்லாம் திருப்பி எனக்கு பறந்து போச்சு இருக்கு.
ஓகே.
ஆமா. ம்
பிள்ளைக்கு பேர் நாட்டு சர்க்கரை தெரியுது, பையனுக்கு நாட்டு சர்க்கரை தெரியல.
மேலே பாரு, மேலே பாரு, கீழே பாரு, சைடில் பாரு, ரைட்டில் பாரு. மண்டை சொடி, மண்டை சொடி, மண்டை சொடி, மண்டை சொடி. குறை குறை சரி, ஒரு நிமிஷம் நல்லா இருக்கும். சரி சரி, எப்படி இப்படி இப்படி கொண்டு கொண்டு ஏ குரங்கு.
முன்ன ஒரு கப்பு போட்டுக்கிறேன். உப்பு முக்கால் கப்பு போடலாம். ஒன்றே முக்கால் கப்பு, ரெண்டு கப்பு கொள்ளு. இந்தா ஒன்றே முக்கால் கப்பு சர்க்கரை, ரெண்டு கப்பு கொள்ளு. ம், போட்டுக்கிறேன். ஆட்டுக்கிறேன். ஆட்டி பார்த்துட்டு கூட இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். சரியாக போனால் போதும். முதலாக கொட்டி மாவு வளவளன்னு போயிட்டா உருண்டை சேராது.
ஐயா
அதனால தான் ரெண்டு பிட்டா கொட்டுறது.
ஐயா வேணும்.
இந்தா உள்ளே இருக்குது பார்க்கறது. ம், நல்லா நேவு நேவுன்னு ஆட்டி எடுத்துக்கலாம். ஆட்ட ஆட்டவே கம்ம கம்மன்னு மணக்குது.
ஏன்டா?
கொஞ்சம் பழமா காய்ச்சாக்கிய
ம். பிள்ளைகளுக்கு ஆட்டி கொடுத்தா சும்மா வந்து விடுவாங்க. கொண்டாய் கொண்டா கொண்டாய்.
அந்த மாதிரி இந்தாயா.
இந்த அளவுக்கு மஞ்சா போகுது. இதா கேடு கல்ல
నాకు ஒன்று புஷ்டம்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பெருசா ஒன்று புஷ்டம். ஒன்று புஷ்டம். அதான் ஒன்று புஷ்டங்காயா.
ஒன்று பிடிச்சாச்சா?
சசுனு.
ம் ம்
மண்டே.
அடுப்பட்டாயா? மாவாட்டி இருந்தாச்சு சட்டி. ஏ மாவாட்டி இருந்தாச்சு, சட்டி அடுப்பில் வைக்கலாம். பாப்பா எண்ணெய் ஊற்று. அது அங்கேயே வையாத, நீ கம்முன்னு இரு. கம்முன்னு இருந்தீங்கன்னா போதும். அமைதியாரு.
குடிக்கிறாங்க.
குடிக்கிறது நீ இங்கே வந்தால் தான் குடிப்ப. மாவை கரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு கப்பு கொள்ளு, ஒரு கப்பு மைதா மாவு கரைச்சி எடுத்துக்கலாம். இதில் தண்ணியை போச்சு. முதல்ல ஒரு கப்பு போட்டுக்கிறேன், கொஞ்சம் தண்ணியாட்ட போச்சு. இன்னும் அரை கப்பு, ஒன்றரை கப்பு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும்.
கூடாதே.
தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது, கல்லாட்டம் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கரைச்சிக்கணும். வா நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சு.
ஏய் எதுக்கு அது?
பாப்பா சின்ன சின்ன உருண்டையை பிடிச்சி வை, ஒரு தட்டத்தில் பிடிச்சி வை.
ஆயா ஆ சரியாயா.
நல்லா மைதா மாவை கட்டி இல்லாத நல்லா இந்த அளவு கரைச்சி எடுத்துக்கணும். நல்லா கணக்க முடியாதா?
ஏன் சரியாயா?
நீங்கள் வேணுங்கிற அளவுக்கு சின்ன சின்ன உருண்டையை பிடிச்சிக்கலாம். இது அப்படியே கூட சாப்பிடலாம். எண்ணெயில் வந்தால் நல்லா ருசியாக இருக்குது. ம் காஞ்சிக்கிடுச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிக்கிடுச்சு. இதுக்கு மேலே போட்டுக்கலாம். ஊற்றி வச்ச உருண்டையை மைதா மைதா மாவில் துவைச்சு துவைச்சி பச்சி மாதிரி போட்டுக்கலாம். நல்லா உடச்சி விட்டு கொஞ்ச நேரம் ஆனதுமே எடுத்துக்கணும். எடு எடு பாப்பா. இப்படி இப்படி நனைச்சி போட்டுக்க வேண்டியதுதான். இது போட போட நல்லா விளையாடு கோழி மட்டாட்ட விளையாடு எடுத்துக்கணும். இதே மாதிரி துவைச்சி போட்டு இப்படி திரு திருப்பி விட்டு அந்த மைதா மாவு வெந்த போது எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி வே வேக வச்சு எடுத்துட்டா நல்ல மணமாக இருக்கும். கொள்ளு தண்ணியில் ஒரு தடவை வேகுது, எண்ணெயில் ஒரு தடவை வேகுது, அவ்வளோ ருசியாக இருக்கும். சர்க்கரையும் அப்படியே நல்லா அந்த மாவில் போய் உறங்கி நல்லா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். எடுத்துக்கலாம்.
ஆ அப்பா சாமி பாடு பாடு அது நிறைய சாமி போட்டுக்கிட்டான்.
ரெண்டு கப்பு கல் கம்பு அந்த கொள்ளு, ஒன்றே முக்கால் கப்பு சர்க்கரை, ஒன்றரை கப்பு மைதா, இவ்வளோ தான் மீதி. கொள்ளு சிவியா ரெடி, வாங்க சாப்பிடலாம். கொண்டாங்கண்ணே. இந்தாம்மா குட்டிம்மா,
வச்சுட்டேன். ஐயா
தம்பி இந்தா
ஐயா அன்னைக்கு அந்த வேணுமா?
எடுத்துக்கோ எடுத்துக்க எடுத்துக்க. சாப்பிட்டு பாட்டு சொல்லுங்க.
ஆ சரியாயா?
ஐயா சூப்பராக இருக்குதா ஐயா?
சூப்பராக இருக்குதா?
ம்.
சரி கடித்தன். உனக்கு எப்படி இருக்குது?
சுத்தியாக்கு
உனக்கு சூப்பராக இருக்குதா?
ஐயா கொள்ளு சுழியம் சூப்பராக இருக்குதாயா?
சூப்பராக இருக்குதா?
ஆ.
சரி, கொள்ளு சிவியா நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். ப சிவியான பார்க்கலையே அப்படியே எச்சி விடுறது பாரு, அப்படியே கம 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 கம்மன்னு மணக்குது. நான் சாப்பிட்றேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. கொள்ளு சிவியா அவ்வளோ ஒரு சித்துப்பாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. காலையில் பண்ணால் பொழுதாஞ்சு சாப்பிட்லாம், பொழுதாட பண்ணால் விடிஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கு மேலே வச்சிருக்க முடியாது. இருசுல வச்சுருந்தா வச்சுருந்துங்களாம்.
வேணாமா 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 வேணாமா
அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது, சித்துப்பாக இருக்குது. கொள்ளு சாப்பிட்டா நல்லா ஆரோக்கியம், நம்ம நம்ம நல்லது.
வேணாமா வேணாமா வேணாமா.
உடம்பு வலுவு வச்சிருக்கு, ஆரோக்கியமாக வச்சிருக்கு, உடம்ப நல்லா சுத்தப்படுத்தும். இதை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் நல்லா காற்று பறையும். பெருங்காயம் போட்டு தான் காற்று பறைய வேணுங்கிறது இல்லை. இந்த மாதிரி சேர்த்திக்கிட்டு இருந்தால் உடம்பு நல்லா சுத்தம் பண்ணும், ஆரோக்கியமாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.